வணக்கம். தினம் ஒரு நடிகர் என்ற இந்த பகுதியில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு நடிகர் கிராமத்து படங்களில் நடித்ததன் மூலம் எல்லோராலும் ஈர்க்கப்பட்ட ஒரு நடிகர். கிராமத்தில் உள்ள ஒரு சுட்டிகையான ஒரு இளைஞர் எப்படி இருப்பாரோ, ஒரு பணக்கார வீட்டு இளைஞர் ஆனால் கிராமத்து வாழ்க்கை வாழக்கூடியவர் எப்படி இருப்பாரோ அப்படி இருப்பவர் தான் இந்த நடிகர். ஆம், நடிகர் சுதாகர் அவர்கள் நடித்த திரைப்படங்களைத்தான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். நடிகர் சுதாகர் அவர்கள் நடித்த காலகட்டங்களில் ஒரே வருடத்தில் 10-12 படங்கள் அவர் நடித்த படங்கள் வெளியான வரலாறும் உண்டு. நடிகர் சுதாகர் அவர்கள் அன்றைய காலகட்டத்தில் நடித்து கொண்டிருக்கும் பொழுது அவர் கூட நடித்த சமகால நடிகர்களுக்கு இவர் எப்படி இத்தனை படங்கள் நடிக்கின்றார், இவர் படங்கள் எப்படி ஓடுகின்றது, இவர் படங்கள் வெற்றி அடைவது எப்படி என்ற ஒரு கேள்வி எழாமல் இல்லை. அந்த அளவிற்கு அனைவராலும் ரசிக்கக்கூடிய, அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முகமாக நடிகர் சுதாகர் அவர்களுடைய முகம் இருந்தது. பிறந்தது என்னமோ ஆந்திராவாக இருந்தாலும் தமிழகத்தின் கலாச்சாரத்தை கொண்ட ஒரு முகமாக, மனிதராக நடிகர் சுதாகர் அவர்கள் இருந்தார்கள். நடிகர் சுதாகர் அவர்கள் நடித்த திரைப்படங்களை பார்ப்பதற்கு முன்பாக மிக சுருக்கமாக சுதாகர் அவர்கள் எப்படி இந்த திரை உலகிற்கு வந்தார்கள் என்பதை பார்த்து விடலாம். நடிகர் சுதாகர் அவர்கள் ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தை சேர்ந்தவர். அவருடைய தந்தை ஒரு துணை வட்டாட்சியர். சுதாகர் அவர்களோடு 6 பேர் பிறந்தார்கள். ஆக மொத்தம் 7 பேர். சுதாகர் அவர்கள் ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் பள்ளி கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு சென்னை மெட்ராஸ் பிலிம் இன்ஸ்டிடியூட் என்று சொல்லக்கூடிய சென்னை திரைப்பட கல்லூரியில் நடிப்பு பயிற்சி கற்பதற்காக வந்து சேர்ந்தார். அப்பொழுது நடிகர் சிரஞ்சீவியும் சென்னை திரைப்பட கல்லூரியில் பயின்று கொண்டிருந்தார். இருவரும் நட்பாக நண்பர்களாக மாறினார்கள். கல்லூரி படிப்பை முடித்ததும் இவருடைய பார்வை பட்டது இயக்குனர் பாரதி ராஜா அவர்களின் கண்களுக்கு. இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள் மூலம் 1978 கிழக்கே போகும் ரயில் என்ற திரைப்படத்தின் மூலமாக சுதாகர் அவர்கள் கதையின் நாயகனாக அறிமுகம் செய்து வைக்கப்படுகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து அதே ஆண்டு 1978 மனிதரில் இத்தனை நிறங்களா, 1979 இனிக்கும் இளமை, 1979 மாந்தோப்பு கிளியே, 1979 பொண்ணு ஊருக்கு புதுசு, 1979 கரை கடந்த குரத்தி, 1979 நிறம் மாறாத பூக்கள், 1979 சுவர் இல்லாத சித்திரங்கள், 1979 சக்களத்தி, 1980 ஆயிரம் வாசல் இதயம், 1980 கல்லுக்குள் ஈரம், 1980 சின்ன சின்ன வீடு கட்டி, 1980 தைப்பொங்கல், 1980 அழைத்தால் வருவேன், 1980 எதிர்வீட்டு ஜன்னல், 1980 கரும்பு வில், 1980 எங்க ஊர் ராசாத்தி, 1980 மலர்களே மலருங்கள், 1980 ருசி கண்ட பூனை, 1981 பெண்ணின் வாழ்க்கை, 1981 ஒருத்தி மட்டும் கரையினிலே, 1981 பெண் மனம் பேசுகிறது, 1981 நதி ஒன்று கரை மூன்று, 1982 துணைவி, 1982 மாமியாரா மருமகளா, 1982 கைநாட்டு, 1983 மதுரக்கார தம்பி, 1990 அதிசய பிறவி, 2001 காதல் அழிவதில்லை, 2018 தானா சேர்ந்த கூட்டம். நடிகர் சுதாகர் அவர்கள் தமிழில் மட்டும் சுமார் 30 படங்களில் நடித்திருக்கின்றார்கள். பிற மொழி படங்களான தெலுங்கு, மலையாளம் போன்ற படங்களில் நடித்திருக்கின்றார்கள். அப்படி பிற மொழி படங்கள் எடுத்துக்கொண்டோம் என்றால் ஏறத்தாழ 190 படங்கள். ஆக மொத்தம் தமிழில் 30, அது ஒரு 190, 220 படங்களில் நடித்திருந்தாலும் நடிகர் சுதாகர் அவர்கள் திடீரென தமிழில் இருந்து காணாமல் போன ஒரு நடிகராக மாறியதன் காரணம் அவருக்கு மட்டுமே தெரியும். வளர்ந்து வந்த ஒரு நடிகர், உச்சத்தில் இருந்த ஒரு நடிகர், தமிழக ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட ஒரு நடிகர் ஏன் தமிழ் சினிமாவில் தொடர்ந்து அவரால் நடிக்க முடியவில்லை, அந்த இடத்தை தக்க வைக்க முடியவில்லை என்ற கேள்வியோடு மீண்டும் ஒரு நடிகரை பற்றிய பார்வையில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் மைதீன்.